Welcome back to our channel SPT. So நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள்லே நம்ம டாமன்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் 19 கிலோமீட்டர் மேலே வந்துருக்கோம். 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துக்கு வரத்துக்கு. பட் பக்கத்தில் தான் 20 கிலோமீட்டர் தான். பட் இந்த இடத்துக்கு வர முடியல நம்மளால். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சைக்கிள்லேயே பார்த்தீங்கன்னா மெர்லின் பார்க் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த பக்கத்தில் உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே பார்ப்போம். கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு, ஸோ நிறையா நாள் லீவ் இருந்துச்சு. ஸோ லீவ் இருந்துமே பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து வர முடியல. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது இந்த இடமே. நான் கூட இன்றைக்கி சரி, ஸோ வீக் டேஸில் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு பார்த்தா க்ரௌடு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்க் பண்ணியாச்சு. இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஒரு சைக்கிள் இல்லை. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போக முடியாது. எடுத்துகிட்டு போனால் நம்மளை காலி பண்ணிருவாங்க. நம்ம சைக்கிள் வேறு அந்த அளவுக்கு நம்ம கண்டிஷன் வேறு ரொம்ப வேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் singapore வரணும்னு ஸோ எல்லாரோட ட்ரீமும் இருக்கும். ஸோ Singaporeோட ஐக்கானே வந்து அந்த சிங்கம் வாயிலேருந்து வர தண்ணி தான். நம்மளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏதோ இருக்க 19 கிலோமீட்டருக்கு என்னடா Singaporeல அவுட்டரில் இருக்கியான்லாம் கேட்டிருக்காங்க. பட் இன்றைக்கி வந்து வந்தாச்சு. எதுக்கு வந்தானா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ எப்போ வேணால் நம்மளை வந்து கம்பெனிலேருந்து அனுப்புறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து கடைசியாக வந்து வரலாம். ஸோ வராமையும் போகலாம் மறுபடியும் Singaporeக்கு. ஸோ அதனால தான் சரி கடைசியாக ஒரு தடவை இதை பார்த்துட்டு போயிடுவோமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மேப் இருக்குது. நம்ம ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகணும். அப்போ தான் ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் பாருங்கள் மெர்லின் பார்க், அதுக்கப்புறம் பிரிட்ஜு. ஸோ இங்கே மெரினா பே சாண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டன் பை the பே அந்த சைடு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம்லாம் இல்லை. இப்போ நம்ம வந்து உள்ளே போவோம். நம்மளுக்கு பின்னாடி அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து ஆப்பிள் ஸ்டோர், ஃப்ளோட்டிங் ஆப்பிள். அவ்வளோ தூரத்துக்குலாம் நம்மளால் போக முடியாது. நம்மளுக்கு தேவை இந்த பில்டிங் ஃபுல்லாக கவர் ஆகுதா, அவ்வளோதான். அதோடு வந்து முடிச்சுட்டு அப்படியே போயிடணும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த லாஸ்ட்டு போக போகிறோம். ஸோ இந்த லாஸ்ட்லேருந்து நம்ம தண்ணி சிங்கம் வாயிலேருந்து இந்த பக்கம் தான் வருது. ஸோ இந்த லாஸ்ட்லேருந்து கவர் பண்ண போகிறோம். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் நடந்து வருவோம். வாட்டர் ஃபவுண்டைன் இருக்குது, அங்கே போகலான்னு பார்த்தா அவனுங்க பார்த்தீங்கன்னா உள்ளே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. எதுக்கு நம்மளுக்கு ரிஸ்க்கு. நம்ம இதோட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே கவர் பண்ணிவிட்டு நம்ம அந்த பக்கம் போயிட்டு சிங்கம் வாயிலேருந்து வர தண்ணியை போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புறதா நம்ம பிளானு. ஸோ இந்த ஸ்பாட்டுமே பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது ஆப்போசிட்டில் கிட்டத்தட்ட இங்கே வந்து செம்ம லென்த்து. நம்ம வந்து நைட்டு வந்திருந்தா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாட்டர் ஃபவுண்டைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். பட் நம்ம இப்போது இந்த டைமில் வந்தனால பட் இந்த டைம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ லைட்டிங் நைட் டைம்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. பட் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி வியூ கொடுக்கும் அந்த மெர்லின் பார்க். மணி வந்து கரெக்டாக 3:50. நம்ம 1 மணிக்கு கிளம்பணும். ஸோ இங்கே வரத்துக்கு மணி பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. இப்போ அப்படியே சுற்றிட்டு 3:50 ஆயிடுச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த வெயில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. அந்த வெயில் வந்து குறையவே இல்லை சுத்தமாக.
செம்ம வெயில். ரெஸ்ட் ரூமும் இங்கே எங்கே இருக்குன்னு தெரியல. ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் வச்சு போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம். ஸ்பாட்டை ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் சரியான டிஃப்ரென்ஸு. ஸோ செம்மையாக செதுக்கியிருக்காங்க. நேரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இந்த பக்கம் தண்ணி, ஸோ தண்ணியை தாண்டி ஏதோ எங்கேயோ இருக்க மாதிரி இருக்குது அங்கே போகிறதுக்கு. பட் ஆனால் வழி அந்த பக்கம் போகலாம். எதுக்கு நம்ம வந்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மெயினாக வந்து மெர்லின் பார்க் சிங்கம் தான் நம்ம பார்க்க வந்தோம். நம்ம வந்து கப்பல் பில்டிங் வந்து நெக்ஸ்ட் டே வருவோம். இப்போ வந்து சிங்கத்தை போய் பார்த்துட்டு வருவோம். சிங்கம் வந்து புதுசாக குட்டிலாம் போட்டிருக்குன்றாங்க, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்தாச்சு. தலைவன் பார்த்தீங்கன்னா வாயிலேருந்து தண்ணியை பார்த்தீங்கன்னா கக்கின்னு இருக்காப்புல. பக்கத்தில் போயிட்டு ஒரு சில கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புவோம் நம்ம. ஏன்னா ஆல்மோஸ்ட் 4 மணி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் ரூமுக்கு போகிறதுக்கு. சைக்கிள் வேறு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கப்பலில் ரைட் பண்ணுறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட். ஸோ இந்த இடத்துல வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரிய சிங்கம் இருக்குது. நான் அப்போதே சொல்லியிருந்தேன் பெரிய சிங்கத்தை வந்து குட்டி போட்டிருக்குன்ட்டு. பெரிய சிங்கத்தோட குட்டி இதோ பாருங்கள், சின்ன சிங்கம் இவர் தான் அவர். அவர் போட்ட குட்டி இப்போ தான் வந்து தெரில, நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இவர் அந்த அளவுக்கு நம்ம யாரும் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. இவர் பார்த்தீங்கன்னா நாளை பின்னா வளர்ந்தாருன்னா பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து நிற்பாருன்னு நினைக்கிறேன். சேம் அப்பாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா என்ன பிள்ளையோட கண்ணு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொஞ்சம் டார்க்காக கோவப்பட்டு இருக்க மாதிரி இருக்குது. என்ன அது கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுது, இவர் கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றுறாரு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுப்போம். ஏன்னா அங்கேருந்து சைடு வியூ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ அங்கேருந்து ஃபோட்டோ எடுப்பேன். ஸோ ஃபைனலாக வந்து முடிச்சாச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து மெர்லின் பார்க். சிங்கப்பூரோட ஒன் ஆஃப் the icon சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெர்லின் பார்க். ஸோ சிங்கம் வாயிலேருந்து தண்ணி வர இடம் தான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் வந்ததுக்கான அடையாளமாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் ஸோ எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ சப்போஸ் நம்ம இன்கேஸ் ஊருக்கு போனாலும் இப்போ நம்ம கவலை இல்லை, நம்ம சிங்கப்பூரில் இருந்ததுக்கான ப்ரூஃப் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்மளோட சைக்கிளை வந்து எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். மணி பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றிட்டு இருந்தேன். உண்மையில பார்க்குறதுக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ சிங்கப்பூர் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸை வந்து ட்ரை பண்ணுறங்க. ட்ரை பண்ணாமல் பாதியிலே ஊருக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் ஒரு 50 கிலோமீட்டர் ரைட் பண்ணிருப்பேன். ஸோ காலையில் மெர்லின் பார்க் வந்து 9 மணிக்கு 1 மணிக்கு போனேன். கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர். அதே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு தான் போய் ரீச் ஆனேன். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போகிறேன். இது ஒரு 25 கிலோமீட்டர். போகிறப்போ ஒரு வழியில் போகிறேன், வரப்போ இன்னொரு வழியில். எந்த வழியாக போகிறேனோ அந்த வழியில் போக மாட்டேன். அதை விட்டுட்டு வேறு ஏதோ வழியில் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கேன். இன்னும் ரூம் ரீச் பண்ணல. I think ஒரு 8 மணி ஆகிடும். 1 மணிக்கு ஆரம்பித்த ரைடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 8 மணிக்கு வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். இப்போ தான் வந்து சன்செட் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக. மணி வந்து 7:30. இப்போ டைம் வந்து Singaporeல கரெக்டாக 7:30 மணி ஆகுது. ஆனால் பாருங்கள், இன்னும் வந்து சன்லைட் வந்து அப்படியே இருக்குது. இந்த இடத்தோட வெளிச்சத்தை பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃபீலு. ஜாகிங் போயிட்டுருக்காங்க நிறையா பேர். நம்ம வந்து இப்போ தான் ரூமுக்கு போயின்னு இருக்கோம், மெர்லின் பார்க் ரைடை முடிச்சுட்டு. ஸோ இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு தரமான பிளேஸில் ஸோ மீட் பண்ணுவோம். பாய், லவ் you squad. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய்.